Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ அது எங்கே அப்படின்ற முழு விவரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. இப்போ இந்த வீடியோவில் ஆல்ரெடி வந்து நாளை வந்து ஒரு மாவட்டத்துக்கு விடுமுறை வந்து அறிவிச்சிட்டாங்க. வந்து மழை காரணமாக ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. ஸோ அது என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. லைவ் அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாளை வந்து எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை வந்து அந்த மாவட்ட கலெக்டர் வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரன் கோவிலில் வந்து ஆடி தபசு திருவிழா வந்து நடைபெறுகிறது. ஸோ அதனால் நாளை வந்து உள்ளூர் விடுமுறையை அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் ஊரில் எங்கன்னா மழை பெய்யுது அப்படின்னா அந்த ஊர் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.